நமஸ்காரம், welcome back to my channel. இந்த வீடியோல நான் முக்கியமா பேச போற ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்ட் வந்து saptamsam. ஸோ இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோலயே வந்து ஒரு ஒரு டிவிஷனல் சார்ட்டை பத்தியும் டீட்டெயில்டா நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு saptamsam பத்தி தான் நம்ம பேச போறோம். சப்த அம்சம் அப்படின்றது D7 சார்ட்டை வந்து குறிக்கும். ஆனா இது ஏழாவது சார்ட்ன்றதுனால திருமணத்திற்கான சார்ட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க, கிடையாது. saptamsam அப்படின்றது ஒருத்தருடைய குழந்தை பாக்கியம், அவங்க குழந்தைங்க எப்படி செட்டில் ஆவாங்க, அவங்களுக்கு குழந்தை பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றது டீப்பா பார்க்கக்கூடிய சார்ட் தான் saptamsam. ஸோ இதை நம்ம எப்ப யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, திருமண பொருத்தத்துல வந்து பேசிக் மேட்ச் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய அப்பா அம்மா வந்து எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும், அதனால எனக்கு டீட்டெயில்டா பார்த்து சொல்லுங்கன்னு பார்க்கும்போது நம்ம சப்தாம்சத்தை பார்ப்போம். saptamsam பார்க்கும்போது குருலேருந்து 5 கூடிய வீக்கா இருந்தா நமக்கு கிளியர் கட்டா தெரிஞ்சிரும் அந்த பர்சனுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துல நிறைய தடைகள் இருக்குன்னு. சில பேரோட ஜாதகத்துல ராசியில கொஞ்சம் லைட் தோஷம் இருக்கும், ஆனா saptamsam சூப்பரா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படி இருந்தா நாங்க சொல்லிடுவோம், கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு குழந்தை வந்து பிறக்கும் அப்படி. அதனால இந்த saptamsam சார்ட்டை பார்த்தாலே ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா, எப்படி குழந்தை பாக்கியம் தடைப்படுது, என்னென்ன பண்ணா அதுக்கான ரிசல்ட் அண்ட் ரெமெடிஸ் பண்ண முடியுன்றதை நம்ம கிளியரா பார்க்க முடியும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து சப்தாம்சாவை வச்சு உங்க குழந்தைகளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நம்மளால கண்டிப்பா பார்க்க முடியும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, என் பசங்க ஃபியூச்சர்ல நல்லபடியா செட்டில் ஆவாங்களா, என்னோட ஹாரோஸ்கோப் பார்த்து சொல்லுங்க, என் பசங்க மூலியமா எனக்கு நல்லது நடக்குமா, என் பசங்க வந்து வயசான காலத்துல என்னை நல்லா பார்த்துப்பாங்களா, என்னோட பசங்க நிஜமா ஆரோக்கியமா திருமணமாயி வேலைக்கு போய் எல்லாம் நல்லபடியா செட்டில் ஆவாங்களா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்கும் பொழுது ஒருத்தருடைய சப்தாம்சா சார்ட்டை பார்த்தாலே நம்மளால டீட்டெயில்டா ஈஸியா சொல்ல முடியும். ஸோ நம்ம டிவிஷனல் சார்ட்டை யூஸ் பண்ணி ப்ரிசைஸா ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ப்ரிசைஸ்னா அதாவது பொதுவா பலன் சொல்றது வேற, துல்லியமா பலன் சொல்றது வேற. இந்த அம்சம் சார்ட்ல சப்தாம்சவை யூஸ் பண்ணும்போது உங்களால துல்லியமா அந்த குழந்தை, குழந்தைகள் வாழ்க்கை, குழந்தை பாக்கியத்தை பத்தி சொல்ல முடியும். இப்போ உதாரணத்திற்கு ஒருத்தர் வந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, மேடம் என்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், எங்களுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருக்கு வந்து சுகர் நோய் இருக்கு, சின்ன வயசுலேயே சுகர் வந்துருச்சான், எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா வந்து சுகர் வந்தா குழந்தை வந்து அஃபெக்ட் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க, சொந்தக்காரங்கள வேண்டாம் கட்டி கொடுக்காத அப்படின்னு சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு பார்த்து சொல்லுங்க, ஆனா எனக்கு பையன் வந்து ரொம்ப நல்ல டைப்பா இருக்காரு, என் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து வரி பண்ணாதீங்கன்னு அந்த பையனோட சப்தாம்சாவை எடுத்தா கரெக்டா இருந்தது. 90% அந்த சப்தாம்சமே நிஜமா நல்லா இருந்தது.
அதனால நான் சொன்னேன், saptamsam நல்லா இருக்கிறதுனால நீங்க வரி பண்ணாதீங்க சார், நீங்க நல்ல முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணுங்க, நிஜமா குழந்தை பிறக்கும் அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு 1.5 இயர்ஸ் அது கல்யாணம் ஆகி they have a boy child. அதனால அந்த saptamsam பார்த்தாலே வந்து we can rule out நிறைய விஷயங்கள். இப்ப நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஏன்னா நமக்கு இப்ப இந்த காலகட்டத்துல திருமணம் அப்படின்றது வந்து 30 வயசு, 32 வயசு, 35 வயசுக்கு மேலதான் திருமணமே ப்ராப்பரா செட் ஆகி நடக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு டவுட் இருக்கிற விஷயம், இந்த விஷயம் வந்து ஒழுங்கா நடக்குமா, இந்த விஷயம் நிஜமாவே தோஷம் இருக்கா, இல்ல பயமா இருக்கு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா நாளைக்கு வாழ்க்கை கஷ்டமா இருக்கும் அப்படின்னு. அது எல்லாமே saptamsam சார்ட் பார்த்தாலே உங்களுக்கு கிளியர் அவுட் ஆயிடும். அதனால டிவிஷனல் சார்ட்டை வச்சு பார்க்கறது தான் என்னைக்குமே வந்து உங்களுக்கு இந்த ப்ரிசைஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் கிடைக்கும். இதுல அந்த மேரேஜ் மேட்சிங் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்க சப்தாம்சாவை சார்ட்டை பார்த்து தான் ஆகணும். பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா நம்ம மேட்சிங் பண்ணிட்டு நாளைக்கு குழந்தை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். அது நடக்கலைன்னா மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனால அதை பார்த்துட்டு பரிகாரம்லாம் பண்ணிட்டு தயவு செஞ்சு திருமணம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருமணம் பொருத்தம், திருமணம் பத்தி நிறைய டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை டயல் பண்ணுங்க, இல்ல மெசேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வெப்சைட்டை பாருங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.